நாமக்கல் மாவட்டம் மணப்பள்ளியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ தங்க முனியப்ப சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நான்கு கால யாகசாலை பூஜைகள் பூர்ணகதியுடன் நிறைவுற்று சிவாச்சாரியர்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து முதலில் ஸ்ரீ ராஜகணபதி கொங்கலம்மன் முக்ராண்டி நவகிரக கும்பாபிஷேகமும், பின்னர் கோவில் நுழைவாயில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ தங்க முனியப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது சிவாச்சாரியர்கள் சிறப்பு வேத மந்திரங்கள் முழங்க தங்க முனியப்ப சுவாமி ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக பெருவிழாவை மிக விமர்சையாக நடத்தினர். பின்னர் மூலவர் ஸ்ரீ தங்க முனியப்ப சுவாமிக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது.
கும்பாபிஷேகமாகப்பட்டது நடைபெற இருக்கின்றது. அனைத்து அன்பர்களும் ஆலயத்தின் முன்னதாக வருகின்றிருந்து எம்பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருள் பிரசாரத்தை பெற்றுமாறு சர்வமே புரோகணா குருகே சர்வமேவாப்னோதி அரோ அரங்கே புரோகணா குருகே ஆச்சாரிய பிரஜலிக்கவே ஓம் தங்கமுனியப்ப சுவாமியே ஓம் தேவா பரிபூர்ணம் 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 ததஸ்துதே. தங்கமுனியப்ப சுவாமி கும்பாபிஷேக அனுகிரக பிரசாத புலஸ்தி. ஆ பண்ணிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டு.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூரில் உள்ள மிக பழமை வாய்ந்த பல நூற்றாண்டு அருள்மிகு ஸ்ரீ பிடாரி ஸ்ரீ மதுரை காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நான்கு கால யாகசாலை பூஜைகள் பூர்ணாகதியுடன் நிறைவுற்று சிவாச்சாரியர்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள மூன்று விமான கலசத்தில் சிறப்பு பூஜைகள் செய்த பின் மகா கும்பாபிஷேக விழாவை மிக விமர்சையாக புனித நீர் ஊற்றப்பட்டு நடைபெற்ற பிறகு மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ மதுரகாளி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தது.
தீப்பெட்டி தீப்பெட்டி தீப்பெட்டி. மூணுக்கு சேர்த்து மூணுக்கு சேர்த்து அண்ணா மூணுக்கு சேர்த்து.
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள சொக்கநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உக்கிர பிரத்யங்கரா தேவி திருக்கோவிலில் பதினேழாம் ஆண்டு ஸ்ரீ சதசண்டி மகா மகா பிரத்யங்கரா தேவி யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றன. இத்திருக்கோவிலில் அமர்ந்த நிலையில் பிரத்யங்கரா தேவி அருள் பாலித்து வருகின்றார். தேவிக்கு ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நவசண்டி யாகம் நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் துவங்கியது. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை பிரதிஷ்டை செய்து சிவாச்சாரியர்கள் மகா பிரத்யங்கரா தேவி யாகத்தை நடத்தினர். தொடர்ந்து கணபதி பூஜையுடன் யாக பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. யாக குண்டத்தில் நெய், சர்க்கரை, பொங்கல், பட்டு சேலைகள், பூ மாலைகள், எலுமிச்சை பழ மாலைகள், நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் மற்றும் அனைத்து வகை பழ வகைகள், இனிப்பு வகைகள் கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க யாக குண்டத்தில் சமர்ப்பித்தனர். நிறைவாக யாக மகா பூர்ணாகுதி அளிக்கப்பட்டு பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ உக்கிர பிரத்யங்கரா தேவி அம்மனை வழிபட்டனர். வழக்குகளை தீர்வு காணும் பரிகார தலமான காஞ்சி வழக்கரதீஸ்வரர் திருக்கோவில் ஆனி உத்திர திருக்கல்யாணம் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற பல்வேறு சைவ வைணவ திருக்கோவில்களும் பரிகார தலங்களும் அமைந்துள்ளது. அவ்வகையிலும் வழக்குகளை எளிதில் தீர்வு காணும் பரிகார தலமாக காஞ்சிபுரம் காந்தி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வழக்கரதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ந்து பதினாறு வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி ஈசனை வழிபட்டால் அனைத்து வழக்குகளும் எளிதில் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அவ்வகையில் திருக்கோவிலின் வருடாந்திர ஆனி உத்திர திருக்கல்யாண பிரம்மோற்சவம் இன்று காலை எட்டு மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக திருக்கோவில் சிவாச்சாரியார் ஹரிஹரன் கொடிமரம் அருகே ஒன்பது கலசங்களை நிலைநிறுத்தி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை தொடங்கி பல்வேறு வேத திருமந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தி படம் பொறித்த கொடிப்பட்டம் கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகங்களும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. முதல் நாள் காலை உற்சவமாக வழக்கரதீஸ்வரர், சோமாஸ்கந்தர், உமாதேவி அம்பாள் மற்றும் மருதுவார் குழலி சிறப்பு மலர் அலங்காரத்தில் சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா கண்டார்கள்.
இந்த கொடியேற்ற விழாவில் திருக்கோவில் செயல் அலுவலர் வஜ்ரவேலு, உபயத்தாரர் K U S Somasundaram, Valli Nayagam உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த வயலக்காவூர் கிராமத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஏலவார்குழலி அம்மை சமேத ஸ்ரீ வாசீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இரண்டு நாட்களும் கோவில் வளாகத்தில் பல்வேறு ஹோமம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று காலை மூன்றாம் கால யாக வேள்வி பூஜை முடிந்த பின் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கலசங்கள் மீது ஊற்றி தீப ஆராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்க கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ஒட்டி கோவில் வளாகத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவை காண திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
கலசத்தை வழி நில்லுங்க. கலசத்தை யாரும் தொட்டு கும்பிடாதீங்க. சிவாச்சாரி காலைல யாரும் விழாதீங்க. கலசத்தை வழி நில்லுங்க. கோயில வள வந்தா மேலே ஏறாத, கலசத்தை வழி நில்லுங்க. கலசத்தை யாரும் தொட்டு கும்பிடாதீங்க. சிவாச்சாரி காலைல யாரும் விழக்கூடாது. கலசத்தை வழி நில்லுங்க.
अघोरहृदयाय वामदेवगस्याय सद्यो जातमो।
యోగాసనాయ నమః, గంధాయ నమః, బీజాయ నమః, అంకురాయ నమః, నారాయణ నమః, గంధకేభ్యో ఉదరేభ్యో కేసరే గంధాయామి బీజేభ్యో నమః, వామాయ నమః, జ్యేష్ఠాయ నమః, రౌద్రే నమః.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய அண்ணாமலையார் திருத்தலத்தில் ஆனி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு அறுபத்தி மூன்று அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இன்று அதிகாலை அண்ணாமலையார் ஆலயம் நடை திறக்கப்பட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு உற்சவ மூர்த்தியான விநாயகர் சுவாமி அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆனி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் நிகழ்வான தட்சிணாயன கால கொடியேற்றம் கடக லக்கணத்தில் சரியாக காலை ஏழு மணி ஒன்பது நிமிடத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கணபதி தாளத்துடன் அறுபத்தி மூன்று அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இந்த கொடியேற்ற நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகா வாராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகா வாராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் சிறப்பாக தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் இனிப்பு அலங்காரம், குங்கும அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், சந்தன அலங்காரம், மாதுளை அலங்காரம் என பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். மேலும் அதனைத் தொடர்ந்து மாலை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றது. ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிவித்துக் கொண்டார்கள். ஆஷாட நவராத்திரி விழா இரண்டாவது நாளான இன்று மஞ்சள் அலங்காரம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாராகியம்மனை வழிபட்டனர். தஞ்சாவூர் பள்ளி அக்ரஹாரம் பகுதியில் ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமையானதாகும். தண்டத்தோடு இருக்கும் ராமர் மூலவராக அமைந்துள்ளார். அனுமார், விநாயகர், கருடாழ்வார், துர்க்கையம்மன் பரிவார தெய்வங்களாக அருள் பாலித்து வருகின்றனர். தஞ்சையில் உள்ள பெருமாள் கோவில்களில் இக்கோவில் முக்கியமான கோவிலாக விளங்கி வருகின்றது. பல்வேறு விசேஷ நிகழ்வுகள் நடைபெற்று வரும் இக்கோவிலின் முக்கிய நிகழ்வான கோதண்ட ராமருக்கும் சீதா தேவிக்கும் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக திருக்கல்யாணத்தில் பங்கேற்றால் திருமண பாக்கியம், தம்பதியர் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், மாங்கல்ய பலம் ஆகியவை நடைபெறும் என்பது பக்தர்களின் ஐதீகம். எனவே பழங்கள், குங்குமம், மஞ்சள் கிழங்கு, திருமாங்கல்ய சரடு, வளையல், சீப்பு, குங்கும சிமிழ், கண்ணாடி, இனிப்பு வகைகள் போன்ற சீர்வரிசை பொருட்களை பக்தர்கள் தாம்பூலத்தில் எடுத்து வந்தனர். சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றுதல் உட்பட சம்பிரதாய சடங்குகள் நடைபெற்றன. தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க கோதண்ட ராமரிடம் இருந்து திருமாங்கல்யத்தை சிவாச்சாரியர் எடுத்து சீதா தேவிக்கு அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து கோதண்டராமர், சீதாதேவி இருவரும் திருக்கல்யாண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பின்னர் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்கள் கோதண்டராமர், சீதாதேவியின் அருளை பெற்றனர்.
ஆனி மாத ஆஷாட ஏகாதசி முன்னிட்டு பல்வேறு வாராகியம்மன் ஆலயங்களில் இன்று முதல் தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் வாராகியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட உழவர் சந்தை பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் ஆனி மாத ஆஷாட ஏகாதசி முன்னிட்டு சுவாமிக்கு இன்று எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக வாராகி அம்மனுக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு உதிரி பூக்களால் நாமவாளிகள் கூறிய பிறகு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. கரூர் உழவர் சந்தை அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத ஆஷாட ஏகாதசியின் முதல் நாள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவின் ஏழாம் நாள் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சந்தனகாப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவில் கடந்த ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஒன்பதரை மணி அளவில் விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் ஏழாம் நாளான நேற்று அரங்கேற்றமும் அம்மன் பிறப்பு நிகழ்வும் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தர்மராஜர் மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான உபயதாரர்கள், மாட விழாக அன்பர்கள், நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம், கணாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பெரும்பூண்டி பெரியாயி உடன்மர் பெரியாண்டவர் ஆலய பாலாயனம் திருப்பணி செய்து திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு கணபதி வேள்வி, திருமகள் வழிபாடு, காப்பு கட்டுதலும், மாலை ஆறு முப்பது மணிக்கு முதலாம் கால வேள்வியும் பூரணாகுதி சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெற்றது. ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு இரண்டாம் கால வேள்வியும் பூரணாகுதி, மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், பத்து முப்பது மணிக்கு பாவனா அபிஷேகமும், மாலை ஆறு மணிக்கு மூன்றாம் கால வேள்வியும் பூரணாகுதி, மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், இரவு பத்து மணிக்கு திருமேனிகளுக்கு மருந்து சாத்துதல் நடைபெற்றது. ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று காலையில் ஐந்து முப்பது மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி, மூலவருக்கு ஆனந்தாட்டல், காப்பு அணிவித்தலும், ஆறு மணிக்கு நான்காம் கால யாக வேள்வியும் நாடி சந்தானம், எட்டு மணிக்கு பூரணாகுதி, மலர் அர்ச்சனை, திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு கடம் புறப்பாடும், ஒன்பது மணிக்கு விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து கருவறையில் உள்ள தெய்வங்களுக்கும் குடமுழுக்கும் மகா அபிஷேகம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திண்டிவனம் சுந்தரமூர்த்தி சிவனடியார், தென் சென்னை மாவட்ட பாஜக தலைவர் காளிதாஸ் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரும்பூண்டி ஏரி நீர்ப்பாசன சங் விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரும்பூண்டி ஏரி நீர்ப்பாசன சங்க தலைவர் நடராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சம்பத் உள்ளிட்ட அனைத்து உபயதாரர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
திருத்துறைப்பூண்டி அருகே அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் ஆனி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சீலத்தநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆனி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன.
விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று பக்தர்கள் விரதமிருந்து அம்மனுக்கு பால் கவடி எடுத்து வந்தும் மாவிளக்கு போட்டும் நேர்த்திக்கடன் செலுத்தி திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆலயத்தில் அம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆஷாட நவராத்திரியின் மூன்றாம் நாளான நேற்று மயிலாடுதுறை துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மங்கள வராகி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. மூன்றாம் நாளான நேற்று பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் அருகே ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தர் ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அபிஷேக ஆராதனை, வெள்ளிக்கவச அலங்காரத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்து அனிச்சம்பாளையத்தில் அமைந்திருக்கும் பழமையான ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்த மகா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தரின் ஐநூத்தி நாற்பத்தி நான்காவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு இன்று ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தர் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு துளசி, வண்ண நறுமலர்கள், கஸ்தூரி மஞ்சளில் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தர், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், ஸ்ரீ ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர். அப்போது ஸ்ரீ ஸ்ரீநிதி தீர்த்தர் சிறிய தேரில் எழுந்தருளி கோவில் உட்புறப்பாடு உலா நடைபெற்றது. இதில் கர்நாடக மாநிலம் சிம்மோகா மாவட்டம் பாளைக்கார் மட ஆலய இளைய பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தெட்டு ராமபிரிய தீர்த்தர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். மேலும் இங்குள்ள பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயம் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. செஞ்சி காசி விஸ்வநாதர் கோவிலில் உற்சவ திருமூர்த்திக்கு திருக்கல்யாண வைபவ விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகராட்சியின் ஈசானிய மூலையில் அமைந்துள்ள சித்தர்கள் வழிபாடு செய்து சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழம்பெரும் திருத்தலமாக விளங்கும் செஞ்சி சிறுகடம்பூர் காசி விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் கோவிலில் அமைந்துள்ள உற்சவர் திருமூர்த்திக்கு திருக்கல்யாண வைபோக வழிபாடு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கல்யாண விழாவில் பக்தர்கள் பல வகையான பழங்கள் கொண்டு திருமண வரிசை தட்டுகளுடன் மேளதாளங்கள் முழங்க திருக்கோவிலை வலம் வந்தனர். பின்னர் பக்தர்கள் சுவாமியை தோளில் சுமந்து சிவாச்சாரியார்கள் திருமண சடங்குகளுடன் மாலை மாற்றும் நிகழ்ச்சியுடன் பக்தர்கள் சுவாமியை விழா மேடையில் அமர வைத்தனர். கலசங்கள் வைத்து யாகங்கள் அமைக்கப்பட்டு யாக பூஜை நடைபெற்றது.
பக்தர்களின் இருவீட்டார் சடங்குகளுடன் சிவன் பார்வதிக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் திருமண மந்திரங்கள் ஓத சுவாமிகளுக்கும் கலசங்களுக்கும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக மூலவர் காசி விஸ்வநாதருக்கும் உற்சவர் சிவன் பார்வதிக்கும் பால், தயிர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பல வகை மலர்கள், தங்க ஆபரணங்களுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாக ஹோம மந்திரங்களுடன் சுவாமிக்கு பூணூல் சார்த்தப்பட்டு பக்தர்கள் சிவபுராணம், சிவப்பாடல்கள் பாட மாங்கல்ய பூஜைகளுடன் பக்தர்களின் கரகோஷத்துடன் திருமண வைபோகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர். பின்னர் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியின் பாதங்களுக்கு மலர்களால் அபிஷேகம் செய்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். திருமண விழா கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து சிவபெருமான் பார்வதி அம்பாளுக்கு ஆரத்தி பாடல்கள் பாடியவாறு பெண் பக்தர்கள் ஆரத்தி எடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்திருமண விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள், சிவ தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.